Hi hello friends, welcome to my channel. Today நம்ம சேனலில் எதை பற்றின தகவலை தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். வீராணம் ஏரி தாங்க. இப்போ இதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏரி எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள காட்டுமன்னார் கோயில் வட்டத்தில் தாங்க இருக்குது. அதாவது இது அப்பகுதியில் லால்பேட்டை முதல் தொடங்கி சேத்தியாத்தோப்பு அருகில் உள்ள பூதங்குடி கிராமம் வரை முடிவு அடைகிறது அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். இந்த ஏரியை பற்றி எந்த நாவல்ல சிறப்பாக எழுதியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, அமரர் கல்கி அவர் எழுதிய பொன்னியின் செல்வன் நாவல்ல தாங்க இதை பத்தின சிறப்பான தகவலை எழுதியிருக்காரு. பொன்னியின் செல்வன் நாவலை பற்றி பேசினால் நிச்சயமாக வீரநாராயணம் ஏரியை பற்றி பேசிதான் ஆகணும். ஏ என்ன இவன் வீராண ஏரின்னு சொல்லிட்டு இப்ப வந்து வீரநாராயண ஏரின்னு சொல்றான்னு சொல்லி நீங்க கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இந்த பெயர் காரணத்துக்கு நான் பின்னாடி பிளாஷ்பேக் ஒன்று சொல்றேன், அப்ப பாத்துக்கலாம். இந்த நாவலில் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வீரநாராயண ஏரியின் சிறப்புகளை தனது எழுத்துக்களால் செதுக்கியிருப்பார் அமரர் கல்கி. இந்த வீரநாராயணம் ஏரியின் சிறப்புகளை இந்த பதிவுல பார்ப்போம் வாங்க. இது சிதம்பரம் அருகில் உள்ள சேத்தத்தோப்பிலிருந்து காட்டுமன்னார் கோயில் செல்பவர்களுக்கு வீராணம் ஏரியிலிருந்து அப்படியே சில்லுன்னு காற்று அடிக்க, சாலை ஓரமாக இருபுறமும் மரங்கள் வளர்ந்து நிற்க அருமையான காட்சி தரும் இந்த ஏரி. அதுவும் மாலை நேரத்தில் ரம்மியமான சூழலில் ஆர்ப்பரிக்கும் அலையை ரசிப்பது அலாதியானது.
நதியோரம்.
இந்த அற்புதமான சூழலில் ஒரு சிறிய புகைப்படம். இந்த ஏரி சிதம்பரத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது சேதத்தோப்பிலிருந்து காட்டுமன்னார் கோயில் வரை ஏரியானது நீண்டு காணப்படுகிறது. இது வெட்டப்பட்ட காலம் பார்த்தீங்க அப்படின்னா கிபி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை சோழர்களால் வெட்டப்பட்ட ஏரியாக சொல்கிறாங்க. இது யாரால் வெட்டப்பட்டது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். முதலாம் பராந்தக சோழனுடைய மகன் தான் ராஜாதித்யன் அவர்களால் தான் இந்த ஏரி வெட்டப்பட்டது. அக்காலத்தில் ராஜாக்கள்லாம் போருக்கு செல்வாங்க. அதே போல் ராஜாதித்யனும் ஒரு போருக்கு சென்றார். அது என்ன போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோலம். அதாவது தக்கோலம் போருக்கு செல்லும் வழியில் வடகாவிரி என அழைக்கப்பட்ட கொள்ளிடம் ஆற்றின் நீர் வீணாக கடலில் கலப்பதை பார்த்துவிட்டு இதனை தடுக்க முயன்றார் ராஜாதித்யன். அப்பொழுது போருக்கு தன்னுடன் வந்த வீரர்களை வைத்து அப்பகுதியில் ஒரு ஏரியை வெட்ட நினைத்தார். ஏரி வெட்டும் பணி நிறைவடையாத நிலையில் போருக்கு ஒரு பகுதி வீரர்களுடன் புறப்படும் போது ஏரியை வெட்டி முடித்ததும் ஏரிக்கு தனது தந்தையின் வீரப்பெயர்களில் ஒன்றான வீரநாராயணம் என்ற பெயரை சூட்ட வேண்டும் என்று கூறிவிட்டு போருக்கு சென்ற ராஜாதித்யன். அந்த போரில் ராஜாதித்யன் யானை மீது அமர்ந்து போரிட்ட நிலையிலேயே வீர மரணம் அடைந்தார். இதன் காரணமாகவே ராஜாதித்யன் யானை மேல் துஞ்சிய தேவன் என அழைக்கப்பட்டார். இப்படிப்பட்ட மனுஷன் தாங்க இந்த ஏரியை வெட்டியிருக்காரு. பிறகு ஏரி வெட்டி முடிக்கப்பட்டது. ராஜாதித்யன் விருப்பப்படியே ஏரிக்கு வீரநாராயணம் ஏரி என்று பெயரிடப்பட்டது. இதுதாங்க வீரநாராயணம் ஏரியின் பெயர் காரணம். இது காலப்போக்கில் வீராணம் ஏரி என்று மருவியது. இந்த ஏரியை வெட்டப்பட்ட நவீன இயந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, முழுக்க முழுக்க மனித ஆற்றல்களால் உருவாக்கப்பட்டது தான் வீராணம் ஏரி. இதற்கு தண்ணி எங்கிருந்து டிராவல் பண்ணி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். மேட்டூர் அணையில் நூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்து திருச்சியில் உள்ள கல்லணையை வந்து அடைந்து பிறகு கொள்ளிடம் வழியாக எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் பயணித்து தஞ்சாவூரில் உள்ள கீழணையை வந்து சேருது. பிறகு வடவாறு, அதாவது அணைக்கரையை வந்து அடைந்து அங்கிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஒரு வழியாக வீராணம் ஏரிக்கு வந்து அடைகிறது. இப்படிதாங்க இந்த இடத்துக்கு தண்ணி வருது. இது மட்டுமல்லாமல் இதன் அருகில் உள்ள சிறு சிறு கிராமங்களுக்கு விவசாயம் செய்வதற்கு பாசன நீராக இது ரொம்ப பயன்படுகிறது. வீராணம் ஏரியின் மூலம் கிழக்கு கரையில் உள்ள இருபது பாசன மதகுகளின் மூலமாகவும் எதிர்கரையில் உள்ள ஆறு பாசன மதகுகளின் மூலமாகவும் சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் வட்டத்தில் உள்ள நூத்தி இருபத்தி மூணு கிராமங்களில் உள்ள நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பது ஏக்கர் விளைநிலங்களுக்கு நேரடியாகவும் சேதத்தோப்பு அணைக்கட்டு, வாலாஜா ஏரி, பெருமாள் ஏரி ஆகிய பகுதியில் உள்ள நாற்பத்தாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் விளைநிலங்களுக்கும் மறைமுகமாகவும் பாசன வசதி செய்கிறது. வீராண ஏரியின் பிரதான வடிகால் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா வெள்ளையங்கால் ஓடையை தான் சொல்றாங்க. இந்த ஓடை ஏரியின் தென்பகுதியில் உள்ள லால்பட்டை கிராமத்தின் அருகே தான் உள்ளது. இதில் மொத்த பதினாலு
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்.
கண்மாய்கள் உள்ளன. இதிலிருந்து வினாடிக்கு பதினெட்டாயிரம் கனஅடி நீரை ஏரியிலிருந்து வெளியேற்ற முடியும். இது மட்டுமல்லாமல் ஏரியின் பாதுகாப்பிற்காக நானூத்தி தொண்ணூறு அடி நீளமுள்ள மொட்டை கலுங்கால் வெள்ளையங்கால் ஓடையில் தென்புறத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஏரியின் அதிகபட்ச நீர் மட்டத்திற்கு மேல் நீரானது உருவாகினால் நீர் தானாகவே வழிந்து ஓடிவிடும். இது மட்டுமல்லாமல் இந்த ஏரியின் வடபுறத்தில் வீராணம் புதுவரத்து மதகிலிருந்து அதிகபட்ச வினாடிக்கு மூணாயிரம் கனஅடி நீரை சேதத்தோப்பு வெள்ளாற்றில் வடிய வைக்க முடியும். இந்த ஏரியின் மொத்த நீர்பிடிப்பு பகுதி நூத்தி அறுபத்தஞ்சு சதுர மைல் ஆகும். இப்பகுதியில் பெய்யும் மழை நீர் செங்கால் ஓடை, கருவாட்டு ஓடை, ஆண்டிப்பாளையம் வடிகால், பாளையங்கோட்டை வடிகால், பாப்பாகோடி வடிகால் ஆகிய ஓடைகளில் வழியாக ஏரிக்கு வரும். இந்த நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யுமானால் மேலே குறிப்பிட்ட ஐந்து ஓடைகளின் வழியாக வினாடிக்கு பதினாயிரத்தி முந்நூறு கனஅடி நீர் ஏரிக்கு வரும்.
இந்த ஏரியோட கொள்ளளவு மற்றும் பரப்பளவு எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வரலாற்று சிறப்பு கொண்ட வீராணம் ஏரியின் கிழக்கு பிரதான கரையின் மொத்த நீளம் பதினாலு கிலோமீட்டர் தூரம். இதனுடைய சுற்றளவு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர். பிறகு மொத்த அகலம் ஐந்து கிலோமீட்டர் தூரம். இந்த ஏரியுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதுர மைலாகத்தான் உள்ளது. நீர்மட்ட அளவு நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது அடி. ஏரியின் மொத்த நீர் கொள்ளளவு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் கன அடின்னு சொல்றாங்க. தமிழகத்தில் மிகப்பெரிய நான்காவது ஏரியானது இந்த வீராணம் ஏரி தாங்க. சென்னைக்கு எங்கிருந்து தண்ணி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன். அதாவது வீராணம் ஏரியிலிருந்து தாங்க சென்னைக்கு தண்ணி வருது. இது எப்போ வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புதிய வீராணம் திட்டத்தின் கீழ் சென்னை மாநகர குடிநீருக்காக வடிவமைக்கப்பட்டு எழுபத்தேழு கனஅடி வீதம் தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. அதிகபட்ச பாசனத்திற்கு ஏரியின் நீர் இருப்பு மற்றும் தேவைக்கேற்ப வினாடிக்கு எழுநூத்தி ஐம்பது கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. சென்னைக்கு குடிநீர் தேவையில் நான்கில் ஒரு பகுதியாய் வீராணம் ஏரி பூர்த்தி செய்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு முறை வீராணம் ஏரிக்கு வந்து ஏரியின் அழகை கண்டு மகிழுங்க. Okay, bye friends, next video சந்திப்போம்.